Hi friends, welcome to S K innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹோட்டல் சரவண பவன் ஸ்டைலில் sambar sadam எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு பிறகு தண்ணிலாம் இல்லாமல் அரிசி மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே எந்த கப்பில் அளந்தீங்களோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு பருப்பு மட்டும் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு, அதாவது பைத்தம் பருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, மூங் தால், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரை மணி நேரம் ஊற வச்சு அதையுமே தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா பதினைந்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய சைஸ் கேரட், இது கூடவே பத்து பீன்ஸ் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன சைஸ் கத்திரிக்கான்றதுனால மூணு கத்திரிக்காய் எடுத்துக்கேன். பெரிய கத்திரிக்காய் இருந்தால் ரெண்டு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு sambar பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன், அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப். அதுக்கு வந்து நம்ம பொதுவாக மூணு கப் வைப்போம். இன்றைக்கி வந்து நான் நாலு கப் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேம்லையும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்த உடனே ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் கரெக்டாக டைம் பார்த்து வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்டாக வெந்து வந்திருக்குன்ட்டு. இப்போ இதை மசிச்ச மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் மசிச்சிட வேண்டாம், கொஞ்சமாக காய்கறிகள் வந்து மசியாமல் இருக்கட்டும். சாதமும் அதே மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டா போதும். இப்போ இதில் பெரிய நெல்லிக்காய் அளவுள்ள புளியை வந்து ஊற வச்சு அதோட புளி கரைசல் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் பருப்பு வேக வைக்கும் போதே பக்கத்து ஸ்டவ்ல ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சிருந்தேன். அந்த முருங்கைக்காவை தண்ணியோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. லோ ஃப்ளேமில் இப்போ இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை கொதிச்சுட்டு இருக்கிற டைம்ல பக்கத்து ஸ்டவ்ல நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. அதில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். இப்போ வந்து முந்திரி பருப்பு சேர்த்ததுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு மூணு காய்ந்த மிளகாய் கில்லாம காம்பு மட்டும் எடுத்துட்டு அந்த காய்ந்த மிளகாயை கில்லாம அப்படியே சேர்த்துட்டேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் சாதம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் தூள் இந்த எண்ணெயில படுற அளவுக்கு நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை எண்ணெயில வந்து மிக்ஸ் ஆகலாம் குழம்பு மிளகாய் தூள் ஸ்மெல் வந்து சாதத்தில் அப்படியே இருக்கும். எண்ணெயில நல்லா மிளகாய் தூள்லாம் மிக்ஸ் ஆகிட்டு பிறகு அந்த தாளிப்பை வந்து இந்த sambar சாதத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக இதோட முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னா நெய் தான். நெய் வந்து ரொம்ப அதிகமாலாம் சேர்க்க வேணாம். ஜஸ்ட் நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். பாருங்க இந்த அளவுக்கு சேர்த்து இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியாக எந்த பொடியும் அரைக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய sambar பொடி பயன்படுத்தினாலே போதும். ஆனால் கடைசியாக இந்த மாதிரி தாளிப்பும் நெய்யும் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும் டேஸ்ட். பாருங்க இந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டித்தன்மை வேணும்னா நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் சாதம் வந்து தளர வேணும்னா அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். நம்மளோட hotel Saravana Bhavan style sambar sadam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சுட சுட சாப்பிடும்போது சைடிஷ் எதுவுமே தேவையே இல்லை. ரொம்பவே சூப்பராக சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ஈஸியான sambar சாதத்தை இன்னைக்கே செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.